Hi friends, welcome to Yashikar. Vijay T V award ஃபங்க்ஷனை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக நம்ம ஜீ தமிழ்லையும் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து shooting வந்து தொடங்கிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது மதியம் மூன்று முப்பது மணிக்கு வந்து இந்த shooting வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. We Zee தமிழோட கோல்டன் மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு ஜிவி பிரகாஷ் வந்திருக்காரு. அந்த ஒரு shooting லொக்கேஷனில் எடுத்த ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் மட்டும் கிடையாது, இன்னும் சின்னத்திரை, வெள்ளித்திரை அப்படின்னு நிறைய பிரபலங்கள் வந்திருக்காங்க. ஜீ தமிழில் கொஞ்ச நாள் முன்னாடி தானே அவார்ட் ஃபங்க்ஷன் போச்சு, அதுக்குள்ளே அடுத்த அவார்ட் ஃபங்க்ஷனா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அவார்ட் தானேங்க, கொடுத்தா தானே ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம ஜீ தமிழ் அதில் தவறுறதே கிடையாது. அதே மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்குறாங்க, அவார்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் ஹீரோ ஹீரோயின்னு எல்லா சீரியல்ஸில் இருக்கிறவங்களுக்கும் மோஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு இருக்குது, இவங்களுக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது, எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. இதை இந்த shooting வந்து விடிய காலையில் ரெண்டு மணி வரைக்குமே கண்டினியூஸாக போக போகுது. டான்ஸ் பாட்டு அப்படிலாம் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் இது மெயின் அவார்ட் ஃபங்க்ஷன் தான் நடக்குது. இதோட அஃபிஷியல் ப்ரமோ கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மே ஒன்றாம் தேதி வென்னஸ்டே ஒரு மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலான ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஜீ தமிழ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். நம்மளோட ஃபேவரட்டான சீரியல்ஸ் அண்ட் ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவார்ட் வாங்க போகிறாங்க. ஜீ தமிழ் பொறுத்த வரைக்கும் வருத்தப்பட வேண்டியதே கிடையாது, எல்லாருக்கும் அவார்ட் கிடச்சிரும். கண்டிப்பாக நம்ம கார்த்திகை தீபம் நிறைய அவார்ட்ஸ் வந்து வின் பண்ணுவாங்க. ஜீ தமிழ் ரசிகர்களுக்கு இது ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன? என்ன சீரியலுக்கு என்ன கேட்டகரியில் அவார்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.